வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி நான்காம் தேதி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கள் கிழமை. இன்றைய நட்சத்திரம் காலை ஆறு மணி மூன்று நிமிடம் வரை பூசம், பிறகு ஆயில்யம். இன்றைய திதி திருதியை திதி. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. குளிகை மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திராடம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் நான்காவது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் புதனோடையே இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. கல்வித்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நல்லபடியா வளர்ச்சி அடைஞ்சு நல்ல முன்னேறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொருளாதாரத்துல இருந்த சிக்கல்கள் எல்லாம் விலகும். அரசாங்க அலுவலகத்துல வேலை செய்யறவங்களுக்கு சிறப்பான முன்னேற்றமும் வளர்ச்சியும் இருக்குங்க. மூத்த அதிகாரிகளால பாராட்டப்படக்கூடிய அமைப்பு இருக்குது. பெண்களுக்கு வசதியான வாழ்க்கையும் பொருளாதார வளர்ச்சியும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். குடும்ப கௌரவமும் சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு உயர்கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. விரும்பிய வாகன வசதிகளை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க நாகராஜனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதிர்பாராத தனயோகம் கிடைக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. உங்களோட முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். வருமானம் சிறப்பா இருக்கும். தேவைகள் பூர்த்தி ஆகக்கூடிய அமைப்பு இருக்கு. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க பரமேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சிலருக்கு புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அந்த நண்பர்கள் மூலமா உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க புகழடைவீங்க. அதே மாதிரி உங்களுடைய ஈடுபாடும் எந்த ஒரு விஷயத்திலையும் அதிகமாக இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் கோபத்தை குறைச்சுக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாம பேசி வார்த்தைகளை விட்டுறாம வார்த்தைகள்ல கவனமா இருங்க. மனசுல சிலருக்கு சங்கடமான சூழ்நிலைகள் இருக்கும். ஆரோக்கியமும் கொஞ்சம் பின்னடைவாதாங்க இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று நான்கு. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தைரிய ஸ்தானாதிபதியாகி தைரிய ஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில இரண்டாம் வீட்டு அதிபதியான புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் புதனோட சேர்ந்து இருக்கிறதும் சிறப்பு. உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்கும். எடுத்த முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு நல்ல வெற்றியை கொடுக்குங்க. நீங்க எந்த விஷயங்கள் செஞ்சாலும் உடன்பிறப்புகளோட உதவி இன்னைக்கு சிறப்பா இருக்கும். அவங்க கிட்ட இருந்த சண்டைகள் எல்லாம் சமாதானமாகும். பொருளாதாரத்திலையும் சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. பெண்களுக்கு மீடியா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கிறவங்க நல்ல முன்னேற்றத்தை பெறுவீங்க. கலைஞர்கள் உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு நீங்க எடுத்த முயற்சியெல்லாம் இன்னைக்கு வெற்றியை கொடுக்கும். முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். கல்வியில உயர்வடைவீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் அந்த விஷயத்திலேயே கவனத்தோட செய்யறது நல்லதுங்க. பொறுப்புகளை அடுத்தவங்க கிட்ட ஒப்படைக்காம உங்களுடைய நேரடி பார்வையில வச்சுக்கோங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க சந்திர சூடேஸ்வரரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எவ்வளவு சோதனை வந்தாலும் அதெல்லாம் சமாளிச்சு வெளிவரக்கூடிய அமைப்பு இருக்கு. தைரியம் அதிகமாகவே இருக்கும். கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமா முடியும். பெற்றவர்களோட அன்பு இன்னைக்கு அதிகமாகவே இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல தேவையில்லாத பயங்கள் இருக்குங்க. சில விஷயங்களுக்கு மனசு ஒரு குழப்பமான நிலையில இருக்கும். எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுக்கும் தடுமாறுவீங்க. வீட்டுல உள்ளவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லது. கிரே நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஆறு. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தனாதிபதியாகி தனஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில ராசி அதிபதியோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராசி அதிபதி இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. உங்களுடைய குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்குங்க. குடும்பத்துல நல்ல ஒரு கலகலப்பான சூழல் இருக்கும். நகைச்சுவையா பேசி நல்ல மகிழ்ச்சியோட இருப்பீங்க. பொருளாதாரத்துல ஏற்பட்ட தடைகள் நீங்கும். சொன்ன வாக்க கொடுத்த வாக்க காப்பாற்றக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெண்களுக்கு உங்களுடைய பேச்சால உங்களுடைய பொறுமையால காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவம் இருக்குங்க. மாணவர்களுக்கு படிக்கும் இடத்துலயும் வீட்லயும் உங்களுடைய பங்களிப்பு சிறப்பா இருக்கும். உங்களுடைய தேவைகளும் பூர்த்தி ஆகுங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களை யாரு அலட்சியப்படுத்தினாலும் அத மனசுல வச்சுக்காம வழிய போய் உதவி செஞ்சு பெரிய மனசை வெளிப்படுத்துவீங்க. காரிய தடைகள் நீங்குங்க. இருந்தாலும் மனசுல ஒரு விதமான குழப்ப நிலை இருக்கும். கவனத்தோட இருங்க. கிரே நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க நடராஜ பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எடுக்கிற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சிறப்பா செஞ்சு நல்ல பேர் வாங்குவீங்க. உடல் நல்ல ஆரோக்கியத்தோட இருக்குங்க. நாள்பட்ட வியாதிகள் எல்லாம் குணமாகும். உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் அவசரப்படாம கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. செய்யற வேலைகள்ல கவனமா இருங்க. வண்டி வாகனங்கள்ல போகும் பொழுது பிரயாணங்கள்லயும் ரொம்ப கவனத்தோட இருக்கணும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை ஊதா. அதிர்ஷ்ட எண் நான்கு ஐந்து.
கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் ராசியிலேயே ஆட்சி பெற்ற நிலையில புதனோட நட்சத்திரத்துல புதனோட இணைந்து இருப்பது சிறப்பு. விரையாதிபதி ராசியில இருக்கிறதுனால தேவையில்லாத செலவுகள் அதிகமாக இருக்குங்க. கொஞ்சம் சிக்கனமா செலவு செய்யறது நல்லது. குடும்பத்தாருக்கு விரும்பியதை வாங்கி கொடுத்து சந்தோஷமா இருப்பீங்க. மனசுல பட்ட விஷயங்களை வெளிப்படையா பேசுவீங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமாகவே இருக்குங்க. பெண்களுக்கு தாராளமா செலவு செய்வீங்க. தர்ம காரியங்களுக்கு அல்லது சில ஆசிரமங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மையில இருப்பீங்க. பிள்ளைகளால பெருமை அடையக்கூடிய விஷயங்கள் நடக்குங்க. மாணவர்களுக்கு மனசுல ஒரு வகையான தடுமாற்றங்கள் இருந்தாலும் சிலருக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தோட செயல்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். யார் மனசையும் இன்னைக்கு கஷ்டப்படுத்தாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்ல இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லது. உடல்நிலையிலையும் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கலாம். சுறுசுறுப்பு இல்லாம சோம்பேறித்தனமா இருக்கும். ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பிரயாணங்களால நன்மைகள் ஏற்படுங்க. பூஜை புனஸ்காரங்கள்ல அதிகமான ஈடுபாடு இருக்கும். தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் முழுமையான வெற்றியை கொடுக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கடவுள் நம்பிக்கை அதிகமா இருக்குங்க. சிலர் ஜீவ சமாதி, சித்தர்களை வழிபடுறது இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப ஈடுபாட்டோட இருப்பீங்க. செல்வ நிலையில உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்கு. கொடுக்கல் வாங்கல் சிறப்பா இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு விரயஸ்தானாதிபதியான சந்திரன் விரயஸ்தானத்துல இருந்தாலும் தனாதிபதியான புதனோட நட்சத்திரத்துல புதனோட இணைந்து இருப்பது சிறப்பு. வரவிற்கேற்ற செலவும் இருக்கும், செலவிற்கேற்ற வரவும் இருக்குங்க. சில தொழிலை விரிவுபடுத்துறதுக்காக யாருக்கிட்டையாவது பணம் கேட்டிருந்தீங்கன்னா அது கிடைச்சு மகிழக்கூடிய அமைப்பு இருக்குது. கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். குடும்ப ஒற்றுமையும் சிறப்பா இருக்குங்க. குடும்பத்துல யாருக்காவது வருமானம் சிறப்பா இருந்து நல்ல ஒரு முன்னேற்றமா இருக்கக்கூடிய சூழல் இருக்கு. பெண்களுக்கு மனசுக்கு எதுன்னு சரின்னு படுதோ அதை இன்னைக்கு செய்வீங்க. சுப செலவுகள் அதிகமாக இருக்குங்க. மங்கள பொருட்கள் வாங்குவீங்க. மாணவர்களுக்கு மனசுல நல்ல எண்ணங்களும் கடவுள் மீது அதிகமான பக்தியும் இருக்கும். முன்னோர்களோட ஆசிகள் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். மக நட்சத்திரக்காரங்க ஆதிசக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய அமைப்பே இருக்குதுங்க. உங்களோட சமயோசித புத்தியலால அடுத்தவங்களால பாராட்டப்படுவீங்க. பொது வாழ்க்கையில புகழடையக்கூடிய அமைப்பே இருக்கு. வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் சிறப்பா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். யாருக்கிட்டையுமே பாகுபாடு பார்க்காம சமமா பழகுவீங்க.
நாற்கால் பிராணிகளால லாபம் பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொருளாதாரத்துல எந்த குறையும் இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க நரசிம்மர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாம வார்த்தைகளை விடாம பொறுமையா இருக்கிறது அவசியங்க. பேச்சுல கவனமா இருங்க. சில காரியங்கள் கொஞ்சம் இழுபறியாதான் இருக்கும். கடவுள் வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில ராசி அதிபதியோட நட்சத்திரத்துல ராசி அதிபதி கூட இணைந்து இருக்கிறது சிறப்பு. மூத்த உடன்பிறப்புகளால இன்னைக்கு உதவிகளும் நன்மைகளும் அதிகமாகவே இருக்குங்க. மனசுல ஒரு உதவி மனப்பான்மை உங்களுக்கு அதிகமா இருக்கும். வேலை செய்யற இடத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வட்டி தொழில் செய்யறவங்களுக்கு வருமானம் சிறப்பா இருக்குங்க. பெண்களுக்கு வேலை செய்யறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெற்றோர் உடன்பிறப்புகள் எல்லாரும் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. மாணவர்களுக்கு படிச்சுக்கிட்டே வேலை செய்யறவங்களுக்கு தொழில் முறையில நல்ல லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தொழிற்கல்வி மாணவர்கள் எல்லாம் நல்ல முன்னேற்றம் அடையலாம். உத்திர நட்சத்திரக்காரங்க நரசிம்மர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு இனம் புரியாத சங்கடம் இருக்குங்க. மனசு ஒரு நிலையில இருக்காது. கலக்கமா குழப்பமான மனநிலையில இருப்பீங்க. யாருக்கிட்டையும் இணக்கமா பேச மாட்டீங்க. கோபதாபத்தை வெளிப்படுத்தாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிறது எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சாதகமா நடந்து சந்தோஷத்தை கொடுக்குங்க. பிரயாணங்களால நன்மைகள் இருக்கும். திருமண வயசுல உள்ளவங்களுக்கு வரன் பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்கும். வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த விஷயத்தையும் தீர ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. அவசரப்படாம அவசரப்பட்டு பதட்டப்பட்டு காரியங்கள்ல ஈடுபடாம பொறுமையா செய்யறது நல்லது. ரியல் எஸ்டேட் தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வயலட் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் கர்மஸ்தான அதிபதியாகி பத்தாவது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில ஒன்பதாம் வீட்டு அதிபதியான புதனோட நட்சத்திரத்துல புதனோட இணைந்து இருப்பது சிறப்பு. தர்ம கர்மாதிபதி யோகம் செயல்பட்டுக்கிட்டே இருக்குதுங்க. நீங்க எந்த விஷயங்கள்ல இறங்குனாலும் அதை முழுமையாக செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. கிரக நிலைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால வீட்டுல ஒரு நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான சூழ்நிலைகள்ல இருப்பீங்க. மனசு சந்தோஷமா குதூகலமா இருக்குங்க. பொருளாதாரத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீரும். பெண்களுக்கு வீட்டுல உங்களுடைய செயல்கள், எண்ணங்கள் எல்லாம் சிறப்பா இருந்து அடுத்தவர்களால பாராட்டப்படும். எடுத்த முயற்சிகள்ல முழுமையான வெற்றி கிடைக்குங்க. மாணவர்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள்ல இருந்து ஒதுங்கி இன்னைக்கு அமைதியா இருப்பீங்க. உங்களுடைய பழக்க வழக்கம் அடுத்தவர்களால பாராட்டப்படும். சித்திரை நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத விஷயங்கள்ல நீங்களும் குழம்பி உங்களை சுத்தி இருக்கிறவங்களையும் குழப்பி விடாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. மறதி அதிகமா இருக்கும். விலை உயர்ந்த ஆவணங்களை கவனமா வச்சுக்குங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆரோக்கியம் சீராக இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் அடுத்தவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுப்பீங்க. உங்களுடைய முடிவுகள் அடுத்தவங்களால பாராட்டப்படும். கொடுத்த வாக்க காப்பாற்றக்கூடிய சூழ்நிலையில இருப்பீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க ரெங்கநாயகியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத வம்பள மாட்டிக்கிறாம அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாம ஒதுங்கி இருந்துருங்க. சில விஷயங்கள் நடக்கிறது மனசுக்கு ஒரு பதற்றத்தை கொடுக்கலாம். எதுலையுமே எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. பிரயாணங்களால நன்மை இல்ல. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ஊதா. அதிர்ஷ்ட எண் நான்கு ஆறு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு பாகியஸ்தானாதிபதியான சந்திரன் பாகியஸ்தானத்துல லாபாதிபதியான புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் புதனோட இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. தொட்டதெல்லாம் வெற்றியை கொடுக்கக்கூடிய சிறப்பான நாளா இருக்குதுங்க. உங்களுடைய பாகியங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. மனசுல இருந்த கவலைகள் நீங்கும். குடும்பத்துல ஒரு குதூகலமான சூழல் இருக்கும். உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். இறைவன் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாருங்க. பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. பெண்களுக்கு எடுத்த முயற்சிகள் எல்லாம் சிறப்பா முடிஞ்சு மறக்க முடியாத ஒரு சந்தோஷத்தை கொடுக்குங்க. காரிய தடைகள் நீங்கும். முன்னோர் வழிபாடு செய்வீங்க. மாணவர்களுக்கு உயர்கல்வியில உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்கு. தந்தையாரோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும். தந்தையாரோட ஆதரவு உங்களுக்கு பெரிய ஆறுதலா இருக்குங்க. விசாக நட்சத்திரக்காரங்க ரெங்கநாயகிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு யாருக்குமே செலவு செய்ய தயங்க மாட்டீங்க. அலைச்சல்கள் அதிகமா இருக்குங்க. குடும்ப சுமை அதிகமா இருக்கிற மாதிரி தோணும். பொறுப்புகள் அதிகமா இருக்கும். எல்லா விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க வடிவேல் முருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவு தாராளமா இருக்குங்க. பணப்புழக்கம் எல்லாம் அதிகமாகவே இருக்கும். உங்களுடைய பேச்சு ஆற்றல் இன்னைக்கு அடுத்தவங்களை கவரக்கூடியதா இருக்கும். பேச்சு திறமை சிறப்பா இருக்குங்க. பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுல மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள் எல்லாம் இருக்குங்க. கலகலப்பான சூழ்நிலையில மனசு நல்ல சந்தோஷமா இருக்கும். தெரிந்தவர்கள் அல்லது உறவினர்களோட வருகை இன்னைக்கு வீட்டுக்கு இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மெரூன். அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு.
தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இன்னைக்கு காலை பொழுது வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால வீணான குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. எந்த ஒரு புதிய முயற்சியா இருந்தாலும் மத்தியானத்துக்கு மேல செஞ்சீங்கன்னா சிறப்பா முடியும். அடுத்தவங்களுக்காக நீங்க பட்ட வேதனைகள் கவலைகள் எல்லாம் இன்னைக்கு தீரக்கூடிய அமைப்பு இருக்கு. பிள்ளைகளால பெருமை அடைவீங்க. பெண்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடுறத தவிர்க்கிறத விட்டுருங்க. மந்திர உச்சாடனங்கள் உங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்குங்க. மாணவர்களுக்கு வேண்டாத விஷயங்கள்ல இன்னைக்கு ஈடுபடாம முக்கியமான முயற்சிகள்ல மத்தியானத்துக்கு மேல செஞ்சீங்கன்னா கண்டிப்பா வெற்றி பெறலாம். மூல நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முக்கியமான காரியங்கள்ல விசேஷங்கள்ல கலந்துக்க கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஆலய திருப்பணிகள்ல ஈடுபாடு இருக்கும். கோவில் குளங்களுக்கு போறது, தரிசனம் செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடுவீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க மகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் உங்களுக்கு நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் சிறப்பா இருக்கும். பொது விஷயங்கள்ல உங்களுடைய முன்னேற்றம், அடுத்தவங்களோட பாராட்டு எல்லாமே இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. காப்பி நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. மனசுல ஒரு உற்சாகம் இல்லாத நிலை இருக்கும். சுறுசுறுப்பு இல்லாம இருப்பீங்க. மனசு எதுலையுமே ஈடுபடாது. பொறுப்புகள் அதிகமா இருக்குங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று ஏழு. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஏழாவது இடத்துல பாகியஸ்தானாதிபதியான புதனோட இணைந்து புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. மன விஷயங்கள் உங்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியை கொடுக்குங்க. மனசு சம்பந்தப்பட்ட சூழ்நிலைகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மகிழ்ச்சியா இருப்பீங்க. சிலருக்கு காதல் கை கூடும். கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். குடும்பத்தாரோட ஏற்பட்ட மன கசப்புகள் நீங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு கணவரோட உறவுகளால ஏற்பட்ட சங்கடங்கள் எல்லாம் தீரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கவலைகளை மறந்து நிம்மதியா இருப்பீங்க. கணவரோட அன்பும் அதிகமாகவே இருக்கும். மாணவர்களுக்கு எதிர்பாராத விஷயங்கள் நடந்து இன்ப அதிர்ச்சியை கொடுக்குங்க. மாற்றங்கள் ஏற்றங்கள் எல்லாமே நல்லபடியா இருக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த வேலைகள்லையும் தடைகளும் தாமதங்களும் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எந்த விஷயத்திலையும் யோசிச்சு கவனமா ஈடுபடுறது நல்லது. பிரயாணங்கள்லையும் கவனத்தோட இருக்கணும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எடுத்த காரியங்களை இன்னைக்கு வெற்றியோட செஞ்சு முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சமாதானமான மனநிலையில இருப்பீங்க. போட்டி பொறாமைகள் விலகுங்க. குடும்ப கௌரவம் சிறப்பா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எல்லா விஷயங்கள்லயும் இழுபறியான நிலை ஏற்பட்டு எரிச்சலை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க.
வீட்டுல உள்ளவங்களோட கருத்துக்கு ஒத்துப்போகாம முரண்பாடா நடந்துக்கிருவீங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நீலம். அதிர்ஷ்ட எண் இரண்டு எட்டு. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஆறாவது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில திரிகோணஸ்தானாதிபதியான புதனோட நட்சத்திரத்துல புதனோட இணைந்து இருப்பது சிறப்பு. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறுங்க. கொடுத்த வாக்க காப்பாற்றலாம். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் எந்த ஒரு இழுபறியும் இல்லாம சுலபமா முடியும். பேங்க்ல லோன் கேட்டிருந்தீங்கன்னா அது கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கடன்கள் எல்லாம் திருப்பி கொடுத்து நிம்மதியா அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. அடகு வச்ச நகைகள் எல்லாம் மீட்டலாம். பெண்களுக்கு மனசுல என்ன பட்டதோ அதை வெளிப்படையா பேசுவீங்க. உங்களுடைய கருத்துக்களுக்கு அதிக மதிப்பும் மரியாதையும் இருக்குங்க. பெரியவர்களால போற்றப்படுவீங்க. மாணவர்களுக்கு எடுத்த முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். சக மாணவர்களும் இணக்கமா இருப்பாங்க. நண்பர்களோட உதவி சிறப்பா இருக்குங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத வாக்குறுதி கொடுக்காம ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. அடுத்தவங்க பிரச்சனைகள்ல தலையிடாதீங்க. மனசுல சங்கடப்படக்கூடிய விஷயங்கள் சிலது நடக்கக்கூடும். மனசு ஒரு விதமான பதட்ட நிலையில இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க ஸ்ரீகிருஷ்ணரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு கலை நிகழ்ச்சிகள், கோயில் திருவிழாக்கள் எல்லாம் கலந்துக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசுல உற்சாகம் அதிகமா இருக்கும். பிள்ளைகள் பற்றிய கவலைகள் நீங்குங்க. பிள்ளைகளோட முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். கிரே நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத விஷயங்கள்ல இன்னைக்கு தலையிடாம இருங்க. அடுத்தவங்களை சீண்டாதீங்க. கேலி கிண்டல்கள் செய்யறதுல விட்டுருங்க. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் கிரே வெள்ளை. அதிர்ஷ்ட எண் நான்கு எட்டு. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில நான்காம் வீட்டு அதிபதியான புதனோட நட்சத்திரத்துல புதனோட இணைந்து இருப்பது சிறப்பு. வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் சிலருக்கு இருக்குதுங்க. ஆசைப்பட்ட வாகனங்களை வாங்குவீங்க. சிலருக்கு இடம் பூமி சம்பந்தப்பட்ட வகையில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பா இருக்கும். பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் நடக்கும். பிள்ளைகளை பற்றி இருந்த கவலைகள் தீரக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பெண்களுக்கு இளைய சகோதரரோட உதவிகள் இன்னைக்கு கிடைக்குங்க. குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலைகள் இருக்கும். பிள்ளைகள் பெருமை சேர்ப்பாங்க. மாணவர்களுக்கு பெற்றோர்களோட நன்மதிப்பை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. உயர்கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சில பொறாமைக்காரர்களால தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கடன் கொடுத்தவர்கள் தொல்லை கொடுக்கலாம். மனசுல ஒரு அமைதி இல்லாத சூழ்நிலை இருக்கும். தனிமையை விரும்புவீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு காரிய வெற்றி நிச்சயமா இருக்குங்க. தொழில்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சின்ன தொழில் செய்யறவங்க கூட பெரிய அளவு லாபத்தை பார்ப்பீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நல்ல மனிதர்களோட நட்பு கிடைக்குங்க. அவங்களால உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுடைய கவலைகள் எல்லாம் தீரும். பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய விஷயம் நடக்கும். விரும்பியதை விரும்பிய நேரத்துல செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.